வணக்கம் சகோதர சகோதரிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பேச போகிறோங்க. கனவு அப்படின்றது என்ன அப்படின்றதையும், என்ன மாதிரி கனவுகள் வந்தால் என்ன மாதிரி பலன்கள் அப்படின்றதையும் தெளிவாக பதிவிட போகிறேங்க. ஒருவரோட அடிமனதோட குணங்கள் தான், அதாவது உங்கள் மனசில் உள்ளுணர்வாக இருக்கும் இல்லைங்களா, அதுதான் கனவை வெளிப்படுது. ஒருவரோட உண்மையான பலம் பலவீனம் எல்லாமே ஆழ் மனசு தான் தெரிவிக்கும், நீங்கள் எந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அதனால் உங்கள் உணர்வு ஒன்று சொல்லுது அப்படின்றப்ப, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஏங்கிட்டு இருக்கீங்க, அது நடக்கணும்னு நினைக்கிறீங்கன்றப்ப, அந்த டைமில் அங்கே அடிமனசுலேருந்து ஏதாச்சும் விஷயம் உங்களுக்கு சொல்கிற மாதிரி நீங்கள் தவிக்கிற டைமில் உங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் வர்றது நார்மல் தான், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி கனவுகள் வந்தால் நல்லது, என்ன மாதிரி கனவுகள் வந்தால் கெட்டதுன்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ ஒரு குடும்பத்தில் சாதாரணமாக மரணமோ திடீர் மரணமோ ஏற்பட்டிருந்தால் அதற்கான கர்ம காரியங்களை தொடர்ந்து 12 நாள் பண்ணுவாங்க. ஏராளமான பணங்களை செலவு செஞ்சு கடுமையான நியமனங்களை கடைபிடிச்சி 12 நாட்கள் தொடர்ந்து அந்த இறுதி காரணங்களை பண்ணுவாங்க இல்லையா? இதெல்லாம் எதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணும் பொழுது சில கனவுகள் வரும். அந்த ஆத்மா வந்து அப்போ நற்கதி அடையும். தீய கனவு வந்து அந்த ஆத்மா நற்கதி அடையாதுன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். ஒருத்தவங்க வீட்டில் இறந்தா அதை பண்ணுவோம். அது மாதிரி நல்ல கனவு அப்படின்றப்போ பழுத்த பழம் வர்றது, மரம் வந்து காளை, கருடன், மயில், தேவர்கள் இவங்களாம் கனவில் தோன்றது வந்து நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் குறையுது அப்படின்றதுக்கான அர்த்தம். அதே மாதிரி வந்து அந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வருது அப்படின்றப்போ நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தால் கூட உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்களுடைய மகன்களுக்கு, உங்களுக்கு மகன்களுக்கு நல்ல வாழ்க்கை வந்து உண்டாகும்ன்றது சொல்லப்படுது சாஸ்திரத்தில். ஒரு இடத்துல படுத்திருக்கீங்க, காலை எழுந்திருக்கும் பொழுது இப்போது ஏதாவது டக்குன்னு அந்த கனவு உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு அப்படின்றப்ப நல்லது. அந்த கனவு ஞாபகம் இல்லைன்றப்ப பிரச்சனை இல்லை. பட் எல்லா கனவுகளும் ஞாபகம் இருக்கும்னா எல்லா கனவுகளும் ஞாபகம் இருக்காது, சரிங்களா? ஒருத்தர் வந்து குடும்பத்தில் விட்டு சண்டை போடுறதோ, குடும்பத்தை விட்டு வெளியேறி போகிறதோ, யாரோ ஒருத்தர் யாரையோ தூக்கின்னு போகிற மாதிரி போகிறதோ, ஒருத்தரை சாப்பிட்ற சாப்பிட ஒருத்தவங்க பிடிங்கிற மாதிரி வர்றதோ, இந்த மாதிரி கனவுகள் அபசகுணமான கனவுகள். இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ ஒரு புண்ணிய திருத்தத்தில் ஒரு கடலில் போய் நீராடிட்டு வந்தீங்க அப்படின்றப்போ நல்லது, இந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. கோவிலில் போய் சாமி கும்பிட்ற மாதிரி, கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி, புனித நதியில் நீராடுற மாதிரி, நீர்நிலைகளை கடந்து செல்கிற மாதிரி, புது ட்ரெஸ் அணிஞ்சிக்கிற மாதிரி, சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிற மாதிரி, விருந்து சாப்பிட்ற மாதிரி, நல்ல வெளிச்சமான ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி, மலை மேலே ஏறி போகிற மாதிரி, மழை பெய்யறதை பார்க்குற மாதிரி, அப்புறம் பயிர்களை பார்க்குற மாதிரி, கடவுள் சிலைகள், படங்கள், உயிருடன் இருக்கும் அம்மா, தகப்பனார், மனைவி, இது மாதிரி இன்னும் ஒரு சில கனவுகள்லாம் சொல்கிறாங்க உங்களுக்கு. இதெல்லாம் வந்துச்சு அப்படின்றப்போ ரொம்ப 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 நல்ல கனவுகள். அதாவது பறவை, சிகப்பு நிறம், வெண்மை நிறம், மஞ்சள் நிறம் மலர்கள், பெண்ணு, பசு, காளை, கண்ணாடி, பலாமரம், தாமரைப்பூ, பால், கோழி, அன்னம், பிராமணர்கள், தேரு, சர்ப்பம், திருவிழா, கோபுரம், இதெல்லாம் மிக சிறந்த நல்ல கனவுகள். பொருள் டப்புன்னு உடையிறது, கட்டணம் இழஞ்சு விழுறது, மரம் சாயறது, மழை சரியறது, வெள்ளம் பெருக்கெடுத்து வர்றது, விபத்துகள் ஏற்படுற மாதிரி வர்றது, விலங்கு கடிக்கிறது, உங்ககிட்ட கடிச்சு சண்டை போடுறது, இந்த மாதிரி கனவுகள் வந்து அது நல்ல கனவுகளே கிடையாது. மொட்டை அடிக்கிற மாதிரி, படங்கள் உடையிற மாதிரி, சிலைகள் உடையிற மாதிரி, சண்டை போடுற மாதிரி, மரத்துலேருந்து பட்டுன்னு கீழே விழற மாதிரி, தலைவிரி கோலமாக இருக்கிறது, ஒப்பாரி வைக்கிறது, புத்து பாம்பு புத்தை பார்க்கறது, எண்ணெய் டக்குன்னு கொட்டுறது, இரும்பு சாமான் வாங்குற மாதிரி, கழுதை வந்து பாம்பு சண்டை போட்டுக்கிற மாதிரி, இந்த மாதிரி கனவுகள் வந்துன்னா கெட்ட கனவுகள், சரிங்களா? பாம்பு உங்களை விரட்டுற மாதிரியோ, பாம்பு விலங்குகளை விரட்டுற மாதிரியோ, பறவைங்க உங்களை அடிச்சு கொல்ற மாதிரியோ, நீங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகிற மாதிரி, நீதிமன்றத்துக்கு போகிற மாதிரி, சுடுகாட்டுக்கு போகிற மாதிரி, துர்தேவதையை பார்க்குற மாதிரி, சாத்தானைக்கு பூஜை செய்கிற மாதிரி, மாந்திரிக வேலை செய்கிற மாதிரி, இல்லை விலங்குகளை தோல் உரிக்கிற மாதிரி, பெண்களை அடித்து துன்புறுத்துற மாதிரி, இல்லை இறந்தவர்களை கனவுல பார்க்குற மாதிரி, இந்த மாதிரி கனவுகள் எல்லாருக்கும் மோஸ்ட்லி வரும் இல்லைங்களா? வராதுன்னு யாருக்குமே சொல்லவே முடியாது. ஒரு சில பேர் இந்த கனவு ரொம்ப இழுத்து ரொம்ப நேரம் சொல்கிறாங்க. நான் ஷார்ட்டாக உங்ககிட்ட சொல்கிறேன், இதெல்லாம் நல்ல கனவுகள், இதெல்லாம் கெட்ட கனவுகள்னு சொல்லிட்டு. நைட்டு 12 மணிலேருந்து விடிகாலை 4 மணி வரை ஒரு கனவு வரும் இல்லையா, அது வந்து நல்ல கனவு. 12 மணிலேருந்து 2 மணி ஒரு கனவு வருதுங்க இல்லையா, அது ஒரு வருஷத்தில் பலிக்கும். 2 மணிலேருந்து 4 மணிக்குள்ள ஒரு கனவு வருதுன்னா 6 மாதத்தில் பலிக்கும். 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ள ஒரு கனவு வருதுன்றப்போ உடனே பலிக்கும், சரிங்களா? பலவீனமான உடல்நிலை உங்களுக்கு மனநிலையும் இருக்குன்றப்போ நிச்சயமாக தயவு செஞ்சு இந்த மாதிரி கனவுகள் வரப்போ பயப்படக்கூடாது. இந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வருதுன்றப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஒரே ஒரு விளக்கு போட்டு வந்தீங்கன்றப்போ, சனி பகவான் கோயிலில் போயிட்டு ஒரே ஒரு விளக்கு போட்டு வந்தீங்கன்றப்போ ஓகே. எல்லா கனவுகளும் பொருள் இருக்குன்னா எல்லா கனவுகளுக்கும் பொருள் இல்லை. ஆனால் கனவுகள் எதுவுமே நார்மலாக எடுத்துக்கூடாது, சரிங்களா? ஒரு ஒரு கனவும் ஒரு ஒரு இப்போ தண்ணியிலே வந்து குடல், அதாவது குளம், கடல், ஆறு இதெல்லாம் குளிக்கிற மாதிரி முழுகிற மாதிரி கனவு வந்தால் உங்கள் தோஷம்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். திருமணம் ஆகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உறவுகள் அதிர்ஷ்டம் அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தம். அதே நீங்கள் ஒரு இடத்துக்கு பயணம் போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ உங்கள் ஃப்யூச்சர் நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். குடும்பத்தில் கும்பல் கும்பலாக இருக்கிற மாதிரி, எங்கேயும் டெம்பிள் போகிற மாதிரியோ, குடும்பத்தில் யாரும் கும்பலாக உட்காந்து பேசி சிரிக்கிற மாதிரியோ, இந்த மாதிரி கனவுகள் வந்து அது ஒரு அதிர்ஷ்டகமான கனவுகள். இன்னும் பாத்ரூம் கழிவறை கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் மனசில் இருக்க கெட்டது எல்லாம் வெளியே போயிடுச்சு, இனிமேல் நீங்கள் ஒரு புத்துணர்ச்சியான ஆளாக மாறிடுவீங்கன்றதுக்கான ஒரு ஐதீகம். கடவுள் கனவுல வந்தால் ரொம்ப நல்லது. தீ பற்றி எரியிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு ஏதாவது அபசகம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். பணம் கட்டுக்கட்ட கனவுல வந்துச்சுன்றப்போ அதிர்ஷ்ட தேவதை உங்களுக்கு என்ன உங்களை தேடி வரப்போகிறோன்னு அர்த்தம். அதனால் ஒரு ஒரு கனவுகளுக்கும் ஒரு ஒரு மாதிரி பலன். இந்த பதிவில் உங்களுக்கு ஓரளவு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளாக சொல்லிட்டேன், ரொம்ப நேரம் சொல்லாமல். உங்களுக்கு ஏதாச்சும் கனவு வந்திருக்கும் இல்லையா, அதுக்கு என்ன பலன் தெரியாமல் குழம்பிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி கனவுகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்காக பதிவிடுறேன். நன்றி சகோதர சகோதரிகளே.